வணக்கம் நண்பர்களே, நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். viduthalai part 2 release ஆயிடுச்சு. படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய vetrimaaran அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட் அண்ட் பாராட்டு கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா அந்த கதை வந்து ஒரு போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய ஒரு போராளிகளை பற்றியான ஒரு கதை. அந்த கதையை அழுத்தம் திருத்தமாக எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாமல் அரசியலை, அப்போது நடந்த அரசியலை எப்படி அவர்கள் கையாண்டார்களோ அதை அப்படியே வெட்ட வெளிச்சமாக திரைக்கு கொண்டு வந்திருப்பது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம்னு சொல்லலாம், ஆரோக்கியமான விஷயம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அன்னை காலகட்டத்தில் நடந்த அந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன, அந்த போராட்டம் ஏன் நடந்தது, அந்த போராட்டத்தின் விளைவு என்ன அப்படிங்கிறது தான் இந்த பார்ட் 2ஓட கதை. இந்த வாத்தியார் அவர்கள் கைது செய்யப்பட்டார். முதல் பார்ட்ல முருகேசன் அவர்களால் கைது செய்யப்பட்டார். இரண்டாவது பார்ட்ல அந்த கைது செய்யப்பட்ட வாத்தியார் அவர்களுடைய பிளாஷ்பேக் வந்து முருகேசன் அவர்கள் கேட்கிறார். கேட்கும்போது ஐயோ எவ்வளோ நல்ல மனுஷனை நம்மளாம் வந்து கைது பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் வந்து இவருக்கு வந்து வருது. இதுதான் செகண்ட் பார்ட்டு. தேர்ட் பார்ட் என்னங்கிறது கூடிய சீக்கிரம் நம்ம பார்க்க போகிறோம், அது என்னங்கிறது தெரியும். ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி நேர வேலை, நல்ல சம்பளம், நல்ல போனஸு, வாரம் ஒரு நாள் விடுமுறை, இந்த மாதிரி இன்னைக்கு நம்ம சுகமாக அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்கான மூல காரணம் யாருன்னா இந்த மாதிரி போராளிகள் வந்து போராடி பெற்றுத்தந்த விஷயம்தான் வந்து இந்த 8 மணி நேர வேலையும், வாரத்தில் ஒரு நாள் விடுமுறையும், ப்ளஸ் வந்து போனஸும் சரியான சம்பளமும் இதை வந்து பெற்றுக் கொடுத்தது வந்து இந்த மாதிரி நிறைய போராளிகள் இருக்காங்க. இதில் ஒருத்தர் வந்து இந்த வாத்தியார். இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக யாராவது ஒருத்தர் வந்து இன்றைய தலைமுறைக்கு வந்து எடுத்து சொல்லணும். அதை வந்து vetrimaaran வந்து மிக அழகாக அவருடைய பாணியில் இதை வந்து மிக கச்சிதமாக எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாமல் அழுத்தம் திருத்தமாக தான் சொல்ல வந்த விஷயத்தை, தான் சொல்ல வந்த கருத்தை காம்ப்ரமைஸே செய்யாம அழுத்த திருத்தமா கச்சிதமா பண்ணியிருக்காரு. முதற் பார்ட்ல நம்ம எந்த அளவுக்கு வந்து சூரிய வந்து மிகப்பெரிய பாராட்டுகள் வந்து பெற்றாரோ அதை விட 2 மடங்கு பாராட்டு வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களுக்கு கொடுத்தே ஆகணும். விஜய் சேதுபதி அவர்களுடைய படத்திலேயே இதுவரை அவர் நடித்த படத்திலேயே பாத்தீங்கன்னா இதுதான் அவருடைய உச்சபட்ச நடிப்பு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கேரக்டராகவே மாறி இந்த படத்துக்கு என்ன தேவையோ அந்த கேரக்டராகவே அவர் மாறி இருந்தாரு. படத்துல ஒரு இடத்துல கூட ஒரு வாத்தியார்ல இருந்து விஜய் சேதுபதியா இல்லவே இல்லை. எல்லா இடத்துலயும் அந்த வாத்தியாரோடைய கோபம் எப்படி இருக்கும், அந்த வாத்தியாரோடைய கேரக்டர் எப்படி இருக்குமோ அதேபடி வாழ்ந்திருந்தாரு. மஞ்சு வாரியர் பாராட்டக்குரிய வகையில் இந்த படத்தில் நடித்த அத்தனை கலைஞர்களுக்கும் மிகப்பெரிய பாராட்டு. ஏன்னா இந்த படத்தை வந்து கதை நடந்த கதையை வந்து திரைக்கதை அமைத்து இவ்வளோ வந்து அழுத்தமாக ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளோ நாள் ஆகும். ஏன்னா அவர் வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து யோசிச்சு யோசிச்சு மாற்றி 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 இது எப்படி இன்னும் அழுத்தமாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் டைம் எடுத்திருக்காரு. அருமையான ஒரு படம், கண்டிப்பாக தமிழர்களால் கொண்டாட வேண்டிய ஒரு படம். ஒரு புஷ்பா 2ங்கிற ஒரு படத்தை வந்து ஒரு வெற்றி படமாக மாற்றுற தமிழர்களால் கண்டிப்பாக தமிழர்களுடைய போராளிகளாக இருந்த இந்த வாத்தியார் மாதிரியான கதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழர்கள் வந்து கண்டிப்பாக கொண்டாடி இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றும் பட்சத்தில் தான் இந்த மாதிரி நிறைய போராளிகளோட படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. vetrimaaran உடைய மனதில் இருக்கும் பல கதைகள் வந்து வெளியே வரதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த வெற்றி படமாக மாற்றி கொடுப்பீங்க அப்படின்னு நம்பிக்கையில தான் வந்து vetrimaaran இந்த படத்தை எடுத்திருக்காரு, ரிலீஸ் பண்ணியிருக்காரு. படம் அருமையாக இருக்குது. கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கிற யங் ஜெனரேஷன்ஸ்க்கு வந்து இந்த போராட்டம்லாம் எப்படி நடந்துச்சு, இதனால தான் இன்னைக்கு நம்ம பெனிஃபிட்டாக இருக்கோங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து புரியணும் அப்படின்னா இந்த படத்தை போய் தேட்டரில் போய் பாருங்க. இந்த படத்தை கொண்டாடுங்க, vetrimaaranஐ கொண்டாடுங்கள், விஜய் சேதுபதியை கொண்டாடுங்கள், சூரியை கொண்டாடுங்கள், மஞ்சு வாரியரை கொண்டாடுங்கள், இசைஞானி இளையராஜாவை கொண்டாடுங்கள். இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க. அருமையான ஒரு படம், சிறந்த படம். 2024 மிக அருமையான திரைக்கதையோடு வந்த சிறந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா viduthalai 2வாக இருக்கும் என்று சொல்லி இந்த திரை விமர்சனத்தை இதோடு முடிச்சுக்கிறேன். நம்மளோட சேனலை இதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான விமர்சனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.